இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 bedroom, hall, kitchen, car parking, bike பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வந்து வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு சின்ன கார் வேணால் உள்ளே நிப்பாட்டிக்கலாம். ஒத்தி அமௌண்ட் வந்து 8 லட்சம். லொக்கேஷன் வந்து மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளதாக இருக்கும். வீடு தனி வீடு. லொக்கேஷன் மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். சேஃப்டியான ஏரியா தான். தண்ணி பிரச்சனை கிடையாது. ஒத்தி அமௌண்ட்டு 8 லட்சம்.